சென்னை மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர்கள் நல சங்கத்தில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு பொதுக்குழு கூட்டம். சென்னை எழும்பூர் தனியார் விடுதியில் சென்னை மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர்கள் நல சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பும் 2024 பொதுக்குழு கூட்டமும் நடைபெற்றது. இதற்கு சங்கத் தலைவர் டி. பாலுகுரு தலைமை தாங்கினார். அனைவரையும் செயலாளர் எஸ். அருள் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக நடிகர் மைம் கோபி, வழக்கறிஞர் சாந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர் மைம் கோபி கடந்த 10 ஆண்டுகளாக சுகாதார ஆய்வாளர்களாக பணியாற்றி வருகின்றவர்களுக்கு கேடயங்களை வழங்கி சிறப்பித்தார். அப்போது அவர், இவர்கள் செய்கின்ற பணி கடவுளுக்கு சமமான பணி, நாமே சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது நமது தெருக்களையும் வீட்டின் வெளிப்புறத்தையும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் இவர்கள் அனைத்தையும் சகித்து கொண்டு நமக்காக பணி செய்கிறார்கள். இவர்கள் கொரோனா காலத்தில் ஆற்றிய பணி மிகவும் சிறப்பானது, அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை என்றார். பின்னர் சங்கத்தின் சார்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் சில: ஒவ்வொரு ஆண்டும் சங்கத்தின் சார்பில் சங்க உறுப்பினர்களின் தனித்திறமை அடிப்படையில் நிர்வாக குழுவால் உரிய அளவீடு செய்யப்பட்டு வெளித்தன்மையுடன் சிறப்பு விருதுகள் வழங்கப்படும். பெருநகர சென்னை மாநகராட்சியில் காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர்கள் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். அவசர அவசியமான காலங்களில் உடனடியாக உயர் அலுவலர்களை சந்திக்க வேண்டிய நேரங்களில் நமது சங்கத்தின் மூலம் அனுப்புகின்ற வாட்ஸ்அப் தகவல்களை ஏற்றுக்கொண்டு உறுப்பினர்கள் அனைவரும் விரைந்து செயல்பட வேண்டும்.
சுகாதார ஆய்வாளர்கள் வந்து 200 டிவிஷனுக்கு வந்து 100 டிவிஷன் சுகாதார ஆய்வாளர்கள் தான் இருக்காங்க. கடந்த நாங்கள் 2016 பதிவு பெற்று இப்போ வரையும் வந்து சங்கங்கள் வந்து சிறப்பாக நடத்திட்டுருக்கோம். சுகாதார ஆய்வாளர்கள் வந்து ஒவ்வொரு சுகாதார ஆய்வாளர் வந்து ரெண்டு ரெண்டு கோட்டத்தை வந்து பார்த்துக்கிட்டு கடுமையான பணி சுமையிலையும் அவங்களுடைய பணிகளை வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. கொரோனா பீரியட்லையும் சரி, மழை வெள்ள காலத்துலையும் சரி, சுகாதார ஆய்வாளர்கள் வந்து கடுமையாகவும் அவருடைய உழைப்பை வந்து புன்முறுவலோடையும் நல்லா செஞ்சிட்ருக்காங்க. இவர்களை வந்து பாராட்டு விதமாக எங்கள் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து அவங்களுக்கு 10 வருடங்கள் தொடர்ச்சியாக பணி செய்த எங்கள் சுகாதார ஆய்வாளர்கள் அனைவரையும் வந்து கூப்பிட்டு கௌரவித்து சிறப்பு விருந்தினர் மைம் கோபி அவர்களையும் எங்கள் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய பகுதி தலைவர் சிவகுமார் தோழர் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சாந்தகுமார் அவர்களையும் வந்து சிறப்பு விருந்தினர் அழைச்சி நாங்கள் அவங்க வந்து விருது வழங்கி சுகாதார ஆய்வாளர் வந்து பாராட்டி தெரிவித்தோம். இந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செயல்பட்ட நாங்கள் என்னென்ன செஞ்சோம், என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றணும், அப்புறம் வந்து எங்களோட செயல்பாடுகள் குறித்த விளக்கங்கள் கொடுத்தோம். அப்புறம் வந்து செய்யப்பட வேண்டிய தீர்மானங்கள் பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பிறகு பார்த்திங்கன்னா மெயினாக வந்து தமிழ்நாட்டில் மற்ற சென்னை மாநகராட்சி தவிர மற்ற மாநகராட்சியும் சரி, முனிசிபாலிட்டியும் சரி, டவுன் பஞ்சாயத்தும் சரி, யூஎல்பி ஆக்ட் வந்து ஒரே இது ஈவனாக இருக்குது. எக்ஸப்ட் சென்னை கார்பரேஷன் வந்து அர்பன் லோக்கல் பாடி ஆக்ட், உள்ளாட்சி சட்டம் அமைப்பு விதிகள் வந்து எங்களுக்கு வந்து வேறுபட்டிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு, அதாவது வந்து துப்புரவு பணிகள் இப்போ செஞ்சிட்ருக்காங்களே, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டும் சரி, அப்புறம் லைசன்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை கார்பரேஷனில் வந்து மாறுபட்டிருக்கு. எக்ஸப்டாக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் வலியுறுத்தி மெயினாக வந்து யூஎல்பி ஆக்ட் சட்டத்துப்படி சென்னை மாநகராட்சிக்கு இதை வந்து நீங்கள் வழங்கணுன்ட்டு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அதிகாரிகள்கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். மெயினாக வந்து சுகாதார ஆய்வாளர்களுக்கு அந்த ஆக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுங்க, எங்களோட ஒர்க்கை வந்து எங்களோட ப்ரைம் ஜாப்பை வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வலியுறுத்திட்டு இருக்கோம்.
நமது சங்கத்தின் உறுப்பினர்களின் கோட்ட அளவிலான அல்லது மண்டல அளவிலான அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக சங்கத்தின் நிர்வாகிகள் தலையிட்டு நிரந்தர தீர்வு காணப்படும். நகர்ப்புற உள்ளாட்சிகள் சட்டம் 2023க்கு பிறகு மற்ற மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கு இடமாறுதல் வேண்டி மனு அளித்திருக்கும் நமது சங்க உறுப்பினர்களின் மனுக்களை பரிசீலனை செய்து அவர்கள் விரும்பும் இடத்திற்கு பணி மாறுதல் வழங்க சங்கத்தின் மூலம் அழுத்தம் கொடுக்கப்படும் என்று இதுபோல் பல கோரிக்கைகளை முன்வைத்தனர். இறுதியில் சங்கத்தின் பொருளாளர் எம். அலெக்ஸ் பாண்டியன் நன்றியுரை வழங்கினார்.